Salem G A Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தாங்கள் விற்பனை செய்ய இருக்கும் நிலங்களின் பேரில் அவசர பண உதவி தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் Real estate தொழிலில் வருமானம் சம்பாதிக்க ஆர்வம் உள்ளவங்களுக்கு நம்ம G A Land Market டீமில் தங்களுடைய மொபைல் எண்ணை இணைச்சிட்டு நாம் அவ்வப்போது வழங்கக்கூடிய வியாபார தகவல்கள் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆர்வம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு இருபத்தி ஆறு சென்ட் நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக மிக குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் டு பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் பெரியார் யூனிவர்சிட்டியில் இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. பெரியார் யூனிவர்சிட்டி அருகில் தண்ணி தொட்டி பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து பாகல்பட்டி போகிற வழியில் போனோம்னா இந்த நிலத்துக்கு போக முடியும். அதே மாதிரி பாகல்பட்டியிலேருந்து இந்த நிலத்துக்கு போகிறதுக்கும் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். இந்த நிலம் செல்லப்பிள்ளைக்குட்டை கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. செல்லப்பிள்ளைக்குட்டை கிராமத்தில் தொழிற்சாலைகள் அமைக்க சுலபமாக அனுமதி கிடைக்கும். அதனால் சிறு தொழில் தொடங்க நிலம் தேவைப்படுறவங்களுக்கு இந்த நிலம் அருமையான வாய்ப்பாக இருக்கும். வீடு கட்டி குடியிருக்கும் சிறந்த இடம். மேட்டுப்பாங்கான செம்மண் பூமி, குறைவான ஆழத்திலேயே நிலத்தடி நீர்மட்டம் உள்ள பகுதி. அதே மாதிரி நீர் தேங்காத நல்ல வடிகால் உள்ள பகுதி. அதனால் இந்த நிலத்தை வாங்கி திருப்தியாக பயன்படுத்திக்க முடியும். விலை பார்த்தோம்னா ஒரு சென்ட் நிலத்தோட விலை ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் உடனடி கிரயத்துக்கு வாங்குறவங்களுக்கு மேலும் விலை குறைத்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. நிலம் ஓனர்கிட்டேயே இருக்கிறதால நேராகவே விலை பேசிக்கலாம். சேலம் டவுன்லேருந்து பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இவ்வளவு குறைவான விலையில் கிடைக்கிறதுங்கிறது ஒரு அருமையான வாய்ப்பு. நிலம் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்தா இந்த நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.